முத்தமிழறிஞர் மறைந்தும் மறையாமல் நம் நெஞ்சங்களிலெல்லாம் நீக்கமற நிறைந்திருக்கிற உலகத் தமிழர்கள் அத்தனை பேருக்கும் தலைவராக இருந்து எல்லார் மனதிலும் ஒரு சிறப்பினை ஏற்படுத்திய அன்பு தலைவர் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களுடைய நூற்றாண்டு விழாவை நடைபெற இருக்கிறது. அந்த தமிழகத்தினுடைய முதல்வராக இருந்து மாத்திரமல்லாமல் தன்னுடைய இளமை காலம் தொட்டு இந்த தமிழ் மக்களுக்கு என்னென்ன சாதனைகளை செய்ய வேண்டும் என்பதையே தன்னுடைய வாழ்நாளாக கருதி அமைச்சராக இருந்த நேரத்திலும் முதலமைச்சராக இருந்த நேரத்திலும் எதிர்க்கட்சி தலைவராக இருந்த நேரத்திலும் மக்கள் தமிழ் மக்களுடைய வாழ்க்கையை எண்ணி எண்ணி வாழ்ந்த ஒரு ஒப்பற்றும் தலைவர் இன்றைக்கு நம்மிடத்திலே இல்லை என்று எண்ணி பார்க்கும்போது மனம் வருந்துகிறது. அத்தகைய தலைவர் அவர்களை நினைவு கூறக்கூடிய இந்த நேரத்திலே கொள்கையோடு எந்த அளவுக்கு அவர்கள் தான் கொண்ட கொள்கையில் எந்த அளவுக்கு சிறப்பாக இருந்தார்கள் என்பதெல்லாம் எண்ணி பார்க்கும்போது எனக்கு ஒரு நிகழ்வு, முதன் முதலாக என்னுடைய பாடல்களை கேட்டு தலைவர்கள் என்னை அழைத்து அறிவாலயத்திலே பாராட்டிய நேரத்தில் குரல் அனிப்பா மாதிரி இருக்கும் இருக்க வேண்டும் என்று பாடுகிறாயா அல்லது குரலே அனிப்பா போல தானா என்று கேட்டார். நான் சொன்னேன், இல்லை ஐயா, குரலே அப்படி தான் இருக்கும் என்று சொன்னேன். குரல் மட்டும் அனிப்பா மாதிரி இருந்தால் போதாதையா, கொள்கையில் அனிப்பா மாதிரி இருப்பியா என்று கேட்டார். ஒரு சின்ன ஒரு அந்த செய்தியிலே கூட கொள்கையிலே நீங்கள் உறுதியாக இருப்பாயா என்று கேட்கக்கூடிய அந்த ஒப்பற்ற தலைவர் தன்னுடைய கொள்கையிலே எவ்வளவு நீடித்து நிலைத்திருப்பார் என்பதை நாம் எண்ணி பார்க்கக்கூடிய நேரமாக இருக்கிறது. அவருடைய அற்புதமான குணங்களையெல்லாம் அவருடைய சாதனைகளையெல்லாம் நான் நிறைய பாடலாக்கி பாடியிருக்கிறேன். குறிப்பாக எங்களுடைய சிறுபான்மை சமுதாயத்திற்கு எண்ணற்ற திட்டங்களை எல்லாம் தந்தவர் அன்பு தலைவர் கலைஞர் அவர்கள். மீலாது விழா என்பது எங்களுடைய இஸ்லாமிய மக்களிடத்திலே ஒரு பெரிய விழாவாக இருக்கிற அந்த விழாவுக்கு விடுமுறை இல்லாமல் நாங்களெல்லாம் அலுவலகத்திலே பணிபுரிந்த நாட்களிலே எங்களுக்கு விடுமுறையாக்கி அந்த மீலாது விழாவை சிறப்பித்த பெருமை அன்பு தலைவர் கலைஞர் அவர்களை சாரும். அப்படிப்பட்ட ஒரு ஒப்பற்ற தலைவரை இப்போதும் நினைவு கூறுகிறோம். வாழ்க முத்தமிழறிஞர் கலைஞர் அவருடைய புகழ்.